ஒரு வழியாக கூலி படத்தினுடைய முதல் நாள் FDFS வெற்றிகரமாக ஒரு 5 காட்சி 6 காட்சி வரைக்கும் எல்லா இடத்துலையும் ரசிகர்களுடைய ஏகோபித்த ஆதரவோடு நடந்து முடிஞ்சிருக்கு. டே 2ல் இருக்கும். விமர்சனங்கள் பார்த்தா மத்தியானத்துக்கு அப்புறமே ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில பேர் வந்து அழகான பண்ணியிருக்காங்க, ஒரு சில பேர் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஏமாத்திட்டாரு லோகேஷ், சொன்ன ஹைப் ஒன்று, விஷுவலாக இருந்தது ஒன்று அப்படின்னு. எல்லாரையும் திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது நிச்சயமாக முடியாது. அதுவும் இப்போ ரீசன்ட் டேஸாக எந்த பெரிய படம் வந்தாலும் அதை இந்த மாதிரி தான் ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னாகவே மாறி போச்சு. அதனால் எவ்வளவு சூப்பராக படம் எடுத்தாலும் அதையும் 10 பேர் திட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் அதை பற்றி அப்படியே அதாவது நெகட்டிவாக யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அதை அப்படியே இக்னோர் பண்ணிவிட்டு, யாரெல்லாம் பாசிட்டிவாக சொல்கிறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மூடுக்கு எல்லா ஸ்டாருடைய ஃபேன்ஸ் ஸ்டார்ஸ் எல்லாமே அந்த மூடுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம சோஷியல் மீடியாவை இக்னோர் பண்ணிவிட்டு இன்றைக்கி அடுத்த லெவலுக்கு போக முடியாது அப்படிங்கிறதுனால அதையும் சேர்ந்து அதை பார்த்துட்டு அப்படியே கடந்து போகணும் அப்படிங்கிறதான் ஒரு எண்ணமாகவும் கருத்தாகவும் இருக்குது பலருக்கு. ஸோ இந்த கூலி படம் நேற்று முதல் நாள் உலகளவில் வந்து 151 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கிறதா அஃபிஷியலாக சன் நெட்வொர்க் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ப்ரொடக்ஷன் கம்பெனி இன்னைக்கு ஒரு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து 151 கோடி அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போஸ்டராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கலாநிதி மாறன் ரொம்ப தெளிவாக அன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் பேசுகிறப்பே சொன்னார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து it's record maker அப்படின்னு. அதை சொன்னது மட்டுமல்லாமல் அவர் தான் ரெக்கார்ட் பிரேக்கரும் அப்படின்னு சொன்னார். அதாவது என்னென்னா, ஒரு புதிய சாதனைகளை உருவாக்கக்கூடியவரும் ரஜினிகாந்த் தான், அவர் உருவாக்கின சாதனையை அவரே உடைக்கக்கூடியவரும் ரஜினிகாந்த் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உருவாக்கி ஒரு 650 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ண ஒரு படம். ஸோ 2 ஆண்டுகளில் திருப்பியும் கூலி மூலியமாக இன்றைக்கி வந்து அந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கான எல்லா ஒரு முயற்சிகளும் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரீ புக்கிங்கில் 500 கோடி பண்ணியிருக்கிறதுனால இந்த 1 வீக் ஃபுல்லாகவே இந்த ரேஷியோவில் தான் கலெக்ஷன் இருக்கும். ஆவரேஜாக பர் டே 150லேருந்து 120, 110 இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள 1000 கோடிங்கிறது அச்சீவ் பண்ணுற ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பார்த்ததில் ஒரு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் ஸ்க்ரீனில் உட்காந்து எனக்கு வந்து ஹாப்பியான ஒரு படத்தை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப க்ளீன் ஸ்கிரிப்டு, இதில் எங்கேயுமே வந்து ஒரு மாதிரி நான் லீனியர் அது மாதிரிலாம் சொல்லவே முடியாது. ரொம்ப பக்காவாக அதில் சின்ன சின்ன ட்விஸ்ட்டு, ஸோ லோகேஷ்கே உண்டான அந்த புத்திசாலித்தனமான சில விஷயங்கள் அதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். எல்லா கேரக்டருமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, அதுவும் வந்து SoubinShahirலாம் வந்து ஒரு நடிப்பு அசுரன், நடிப்பு அரக்கனா நடிச்சு தள்ளியிருக்காரு. அதனால அடுத்த ஒரு ரவுண்டு தமிழில் வந்து அவருக்கு பலமான படங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸ். ஸோ இவ்வளவு சூப்பராக இன்னைக்கு வந்து இந்த படம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தேட்டரில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ பல இடங்களில் ஒரு அரங்கு நிறைந்த காட்சியை பார்க்க முடியுது. நாளைக்கு சண்டே. ஸோ ஃபெஸ்டிவலில் படத்துக்கு போகணுங்கிற நினைக்கிற எல்லா ஃபேமிலிஸும் நாளைக்கு தேட்டருக்கு வருவாங்க. அதனால் இந்த சாட்டர்டே சண்டேவும் பிஸியாக இருக்கும். ஸோ மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் அடுத்த புஷ் எப்படியும் ஏற்கனவே புக் பண்ணவங்க வரிசையாக விசிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க தேட்டர்ஸ்க்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதற்கிடையே வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய 50வது ஆண்டு திரைத்துறையில் அடியெடுத்து வச்சதுக்காக, நிறைவு செய்ததற்காக பலர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தனது நன்றியை ஒரு கடிதம் மூலியமா இன்னைக்கு சொல்லியிருக்காரு. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதே போல பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அப்புறம் அவருடைய நண்பரும் முன்னாள் தலைவருமான அண்ணாமலை, அதே போல வந்து தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட பலருக்கு வந்து அரசியல் சார்ந்த தலைவர்களுக்கு டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார் எல்லாருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அதே போல அரசியலை தாண்டி சினிமா இண்டஸ்ட்ரியில அவர் ஒரு 5 பேரை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ஸோ எல்லாருமே வாழ்த்து சொன்னாலும் திரு கமலஹாசன், மம்முட்டி, மோகன்லால், இளையராஜா, வைரமுத்து ஆகியோருக்கும் என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவருடைய வழக்கமான ஸ்டைலை சொல்லி முடிச்சிருக்கார். ஏன்னா ரஜினிக்கு வாழ்த்து சொல்லாத ஆளே கிடையாது. பல பேர் வந்து தொலைபேசி மூலியமாகவும் அவங்கவுங்களுடைய சோசியல் மீடியா மூலமாகவும் பிஆர்ஓக்கள் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் கடந்த 3 நாட்களாகவே வாழ்த்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வாழ்த்து சொன்னால் ஒரு 30-40 பக்கம் பத்தாது அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாரு. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் தமிழ் சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரமாகவும் சூப்பர் ஸ்டாராகவும் கலெக்ஷன் சக்கரவர்த்தியாகவும் இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் வந்து இன்னும் நீடூடி வாழணும் அப்படின்னு பலரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்த ஜெயிலர் 2 படத்தோட ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார். ஸோ அந்த படம் வந்து அநேகமாக ரொம்ப வேகமாக ஷூட்டிங் நடத்தி வர ஏப்ரல் ஹாலிடேக்கு, சம்மர் ஹாலிடேஸ்க்கு, தமிழ் புத்தாண்டுக்கு வெளியில் வரத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து அடுத்த படத்தினோட அறிவிப்பும் விரைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரஜினி வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்க போகிறாரு, ரசிகர்களை மகிழ்விச்சுட்டே இருக்க போகிறாரு. இந்த படத்தில் உண்மையிலே அவர் 75 வயசு மனுஷனாகவே பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு எனர்ஜியாக, அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக ரொம்ப, அதாவது போன படத்துலலாம் கூட நடையிலலாம் கொஞ்சம் ஒரு தளர்வு தெரிஞ்சுது, முகத்தில் ஒரு சோர்வு தெரிஞ்சுது. இந்த படத்தில் அதெல்லாம் இல்லை, ரொம்ப யங்ஸ்டராக பிரமாதமாக பண்ணியிருந்தார். ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸுமே ஷட்டிலாக இருந்தது. அதுதான் சூப்பர் ஸ்டார்னு அடிக்கடி ப்ரூவ் பண்ணிட்டாரு. அந்த கண்ணில் இருக்கிற மேஜிக்கை வந்து பார்க்க முடியுது. அதை வந்து கரெக்டாக அட்மையர் பண்ணி லோகேஷ் ஒரு 2-3 ஷாட் வந்து அவர் கண்ணை மட்டும் வச்சுருப்பார். ஏன் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கே வந்து கண்ணில் தான் ஆரம்பிச்சிருப்பார். எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்ச அந்த பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாஷாவில் ஆக்சுவலாக அந்த கண்ணை மட்டும்தான் வச்சு அந்த பாட்டில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே போல் அருணாச்சலம் படத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிட்டுட்டு இருப்பார். அப்படி திரும்பின உடனே நேராக கண்ணில் தான் சுந்தரசி கேமரா வச்சுருப்பார். அது மாதிரி எந்த ஒரு ரொம்ப ரஜினியை வந்து ரொம்ப கூர்ந்து உற்று நோக்குனாங்களோ, ரொம்ப நெருங்கி பழகுனாங்களோ, ரஜினியோட கண்ணை யாரெல்லாம் ரொம்ப ப்ளஸ் பவர்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லா டேரக்டர்ஸுமே வந்து வைக்கிற முதல் ஷாட் வந்து அவருடைய கண்ணாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தரோட கண்ணை பார்த்தாலே சொல்லிடலாம், அந்த கண்ணில் வந்து கபடம் தெரியுதா, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் தெரியுதா அப்படிங்கிறது. அது வந்து ரஜினிக்கு ரொம்பவே ப்ளஸ்ஸு. ஸோ கண்ணை பார்த்தாலே தெரியும், நம்ம ஃப்ளாட் ஆகிடுவோம். அந்த மாதிரியான ஒரு பார்வை, ஒரு ராஜ பார்வை, கம்பீர பார்வை, அதற்கு சொந்தக்காரர். அதனால தான் இன்றைக்கி வந்து தன்னுடைய கண் அசைவுனாலே, கண் சிமிட்னாலே இன்னைக்கு இந்தியா பூரா ரசிகர்களை கட்டி போட்டிருக்காரு. ஏன் சைனா, ஜப்பான், சீனான்னு அவருக்கு உலகம் பூராக்கு அப்புறம் வேர்ல்டு ஃபுல்லாக அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் தான். ஸோ அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், இனிமேல் ஒரு சூப்பர் ஸ்டார் இல்லை, யூனிவர்சல் ஸ்டார் அப்படின்ட்டு. அது நிச்சயமாக ப்ரூவ் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த படம் உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ விமர்சனங்களுக்கு நடுவே இந்த கூலி படம் வெற்றிகரமாக ஓடி முதல் நாள் வசூல் 151 கோடியை குமிச்சிருக்கு. ஸோ இந்த வெற்றி தொடரட்டும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.